ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். லியோனல் Messi football ஜாம்பவான் இந்தியா வந்திருக்கிறாரு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொல்கத்தா, ஹைதராபாத், மும்பை, டெல்லி இந்த 4 சிட்டிஸ்ல வந்து அவருடைய சுற்றுப்பயணம், அவருடைய கால் தடங்கள் வந்து பதிய காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் வந்து நமக்கு ஒன்று ஒன்றா வந்துகிட்டே இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த உலக சாம்பியன்ல வந்து மிக முக்கியமான ஒரு இடம் லியோனல் Messi. அண்ட் அதே போல கிறிஸ்டியானோ ரொனால்டோ அவருக்கும் கூட. ஸோ இப்போ லியோனல் Messi அப்படிங்கிறது வந்து 2011க்கு பிறகு அவருடைய அந்த பேர், அவருடைய வருகை அப்படிங்கிறது வந்து இந்தியாவில் மிக பிரபலமாக அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். எல்லாருடைய எதிர்பார்ப்புகளுக்கும் வந்து பயங்கரமாக தீனி போட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும்னு நினைக்கிறேன். அவரை பற்றின கூடுதலான தகவல்கள் என்னென்னலாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க நிறைய இடங்கள் அப்படின்னு பார்க்கும்போது, தாய் இதழ் அப்படின்ற ஒரு இதழ் சொல்லியிருக்காங்க. கொல்கத்தாவில் 70 அடி உயரத்துல தயாராகி உள்ள தனது சிலையையும் இந்த பயணத்தின் போது திறந்து வைக்கிறாரு லியோனல் Messi அப்படின்னு சொல்லிட்டு, இந்தியாவுடைய இத்தனை பெரிதாக ஒரு வீரருக்கு சிலை அமைக்கப்படுவது இதுவே முதல் முறை அப்படிங்கிற ஒரு விஷயம். அத்துடன் 25 அடிக்கு 20 அடி என்ற அளவில் பிரம்மாண்டமா வரையப்பட்டுள்ள தன் சுவர் ஓவியத்தையும் திறந்து வைக்கிறார் லியோனல் Messi. மெஸ்ஸியை வரவேற்பதற்காகவே நிறைய பேர் வந்து தயாராகிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு கேட்டா, இந்தியாவில் வந்து கால்பந்தில் யார் யாரெல்லாம் பெரிய ஆட்களா இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து அப்பாயின்மெண்ட்டை வாங்கிட்டு அவர் கூட ஒரு போட்டோ எடுத்துக்க முடியுமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட பயங்கர ஆவலோட காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம ரசிகர்கள் தான் இப்படி அப்படின்னு சொன்னா, தெலுங்கானா முதல்வரான ரேவந்த் ரெட்டி கூட வந்து லியோனல் Messi கூட கால்பந்து போட்டியில களமிறங்குறாரு அப்படிங்கிறது தான் வந்து பயங்கரமான சுவாரஸ்யமான ஒரு விஷயம். அதுக்காக வந்து அவர் அண்மையில வந்து பயங்கரமா பிராக்டிஸ் எல்லாம் வந்து அல்லும் பகலமான பிராக்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்களே, ஸோ அது வந்து சூப்பராக பண்ணிட்டு வந்திருக்காரு அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்கணும். அதே போல ஒட்டுமொத்தமா அப்படி சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவுடைய வரலாற்றையே இது போல ஒரு எந்த வீரருக்கும் கிடைக்காத ஒரு வரவேற்பு வந்து இவருக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றது தாங்க தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா இருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்களேன், கிரிக்கெட் அப்படிங்கிறது தான் பரவலா இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும். அதுல வந்துட்டு பெரிய பெரிய ஜாம்பவான்களாக நம்ம தலை தோனி சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி எல்லாம் சச்சின் டெண்டுல்கர், ராகுல் டிராவிட், கோலி, ஷெவாக் இப்படிலாம் வந்துட்டு இருக்கும்போது இன்னைக்கு தலை தோனி அப்படின்னும் போது இப்போ விராட் கோலி காலம் அப்படின்னு சொல்லும்போது இன்னும் யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. இவங்களை விட பயங்கரமான ஒரு கிரேஸ், இவங்களோட பயங்கரமான ஒரு மாசு, பயங்கரமான ஒரு வரவேற்பு அப்படின்றது வந்து வெளிநாட்டு பிளேயருக்கு இந்தியாவில் கிடைக்குதுங்க. அவர் எவ்வளவு காஸ்ட்லி அப்படிங்கறத அடுத்தடுத்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது கிரிக்கெட்டுக்கு சச்சின் டெண்டுல்கர் எப்படியோ அப்படித்தான் கால்பந்து விளையாட்டுக்கு Messi அப்படிங்கிறது அவருடைய வரவேற்பை பார்க்கக்கூடிய இந்தியர்கள், வரவேற்பை கொடுக்கக்கூடிய இந்தியர்கள் மூலமா நமக்கு தெரிய வருது அப்படிங்கிறது மட்டும்தான். கால்பந்து போட்டிகள்ல அதிக கோல்கள் அடித்த வீரர்கள் வரிசையில ரெண்டாவது இடத்துல உள்ள Messi இதுவரைக்கும் அடிச்சிருக்கிற கோல்களுடைய எண்ணிக்கை வந்து 875. அது மட்டும் இல்லாம இதுல அர்ஜென்டினா நாட்டுக்காக மட்டும் 115 கோல்களை அடிச்சிருக்கிறாரு. ஏன்னா இவர் பல கேட்டகரிஸ்ல பல கண்ட்ரீஸ்க்காக இவர் வந்து விளையாடி இருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதனால வந்து அதை பர்டிகுலர் பண்ணி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கடந்த 2024ஆம் ஆண்டுல மட்டும் அவருடைய மொத்த சம்பளம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 1171 கோடி ரூபாய். ஐயோ, ஒரே ஒரு வருஷத்துல 1171 கோடி, ஐயோ அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
தன்னோட கால்பந்து விளையாட்டு திறமையால நாளொன்றுக்கு 4.50 கோடி ரூபாய் அப்படிங்கிற வீதத்துல பணத்தை அள்ளி மூட்டை கட்டிக்கிட்டு இருக்காருங்க லியோனல் Messi அப்படின்னு சொல்றாங்க. ஏங்க 4.5 கோடிங்க, ஒரு நாள் சம்பளம் 4.5 கோடிங்க. நமக்கு ஒரு நாள் சம்பளம் 200 ரூபாய்க்கு 300 ரூபாய்க்கு 500 ரூபாய்க்கு அல்லோல் பட்டுக்கிட்டு இருக்கிற மக்கள் எல்லாம் நம்ம இந்தியாவில் வாழ்ந்துகிட்டு இருக்கிற சமயத்துல பாருங்க, இந்த பிளேயர் வந்து ஒரு நாளைக்கு வந்து 4.5 கோடி வாங்கி மூட்டை கட்டிக்கிட்டு இருக்காராம். அது மட்டும் இல்லாம இந்த அளவுக்கு புகழ்பெற்ற மெஸ்ஸியை ஒரு காலத்தில் தங்களுடைய அணியில சேர்த்துக் கொள்ளவே பல பேர் வந்து தயங்கி இருக்கிறாங்க அப்படிங்கறத நம்ப முடியுதா அப்படின்ற ஒரு கொஸ்டினையும் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆனால் அதுதான் உண்மை, அதற்கு காரணம் அவரை பாதித்த நோய் அப்படின்னு சென்டிமெண்டா ஒரு விஷயத்த சொல்றாங்கங்க. அப்படி சுவாரஸ்யமான விஷயத்தை தாண்டி இது வந்து இவ்வளவு நேரம் சுவாரஸ்யமான விஷயங்களை பார்த்துட்டு இருந்தோம். அதை தாண்டி இப்போ சென்டிமெண்டான ஒரு விஷயம். சென்டிமெண்ட்னா உண்மையாவே கண்டிப்பா நமக்கு கஷ்டம் இருக்கும்ல. யாருமே வந்து இந்த உலகத்துல சாதனையாளர்கள் வந்து ரொம்ப எளிமையா வந்து சாதிச்சு வர்றது கிடையாது. பல தடைகளை எல்லாத்தையும் தாண்டி தான் வந்து பல வறுமையான நிலைகளை, சாப்பாட்டு கூட வழி இல்லாத நிலைகளை தாண்டி சாதனை அப்படிங்கிற ஒரு விஷயத்து மேல வந்து கவனம் செலுத்தி வந்திருக்கிறாங்க. அந்த வகையில தான் லியோனல் மெஸ்ஸிக்கு பின்னால் ஒரு ஸ்டோரி இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அர்ஜென்டினாவில் ரோசாரியோ நகரில் பிறந்த லியோனல் Messi சிறு வயது முதலே கிளப்புகளுக்கு ஆடும் அளவுக்கு தனது கால்பந்து திறமையை உயர்த்தியுள்ளார். ஆனால் இந்த சூழ்நிலையில் ஹார்மோன் டெபிஷியன்சி எனப்படக்கூடிய வளர்ச்சி குறைபாடு நோய் வந்து மெஸ்ஸியை பாதிச்சிருக்கு. இதனால அவர் உயரமா வளர்வது தடைப்பட்டுச்சு. அவர் வளர வேண்டுமானால் தினமும் ஒரு ஊசியை போட வேண்டும் அப்படின்னு டாக்டர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஊசியை வாங்க மெஸ்ஸியோட தந்தை கிட்ட காசு இல்லை. அர்ஜென்டினாவில் உள்ள பல்வேறு கிளப்புகளும் அவர் அணியில சேர்த்து பணம் கொடுத்து உதவ மறுத்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம இந்த நிலையில தான் பார்சிலோனா கால்பந்து கிளப்பினுடைய இயக்குனரா கார்லோஸ் ரெக்சாக் அப்படிங்கிறவர் வந்து மெஸ்ஸிக்கு உதவ முன் வந்திருக்கிறாரு. எவ்வளவு பெரிய விஷயம், சூப்பரான ஒரு விஷயம் இல்லை. ஆனா அப்படி செய்ய வேண்டுமானால் ஸ்பெயினுக்கு வந்து தங்கள் கிளப்புக்காக ஆட வேண்டும் அப்படிங்கிறது அவருடைய ஒரு நிபந்தனையா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதை தொடர்ந்து உடனே ஒப்பந்தம் போட இரு தரப்பு முடிவெடுச்சு. அதுக்கப்புறம் இதுல வேடிக்கை அப்ப என்னன்னா, ஒப்பந்தம் போட்டுக்கொள்ள அப்போது சரியான காகிதம் கிடைக்கல. என்ன காகிதம், என்ன சொல்ல வராங்க அப்படின்னு தெரியலையே. இதனால அப்போது கையில் கிடைச்ச ஒரு பேப்பர், ஐயோ கையில் கிடைச்ச ஒரு பேப்பர் நாப்கின், அதாவது டாக்குமெண்ட் எழுதுறதுக்கு வந்து பேப்பர் இல்லையாங்க, அப்போ நாப்கின் கிடைச்சிருக்கு. அந்த நாப்கின்ல தான் இதற்கான ஒப்பந்தத்துல இரு தரப்பினரும் கையெழுத்துட்டாங்க அப்படின்னு இவங்க சொல்லியிருக்கிறாங்க. யாரு நான் சொல்லல, தாய் இதழ் அப்படின்னு ஒரு சமூக வலைத்தளத்தை பதிவிட்டு சொல்லியிருக்காங்க. அப்புறம் உலகினுடைய முன்னணி கால்பந்து வீரராக உயர்ந்த நிலையிலையும் அன்று தான் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட பேப்பர் நாப்கின் அப்படிங்கிறத அந்த நாப்கினை இன்னும் ஃப்ரேம் போட்டு வீட்டுல பத்திரமா வச்சிருக்கிறாரா லியோனல் Messi. அடாடா, பழச மறக்காத ஒரு மனுஷங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த தாய் இதழில் வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விஷயங்களை பாருங்களேன், அவர் பத்தின அவர் வாங்கக்கூடிய சம்பளம் என்ன அப்படிங்கிற சுவாரஸ்யத்தையும், இந்தியாவு வரும்போது இந்திய மக்கள் எப்படி அவரை வரவேற்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி அவருக்கு ஆரம்பத்தில் ஏற்பட்ட அந்த நோய் என்ன பிரச்சனை, அதன் மூலியமா எப்படி அவர் நிராகரிக்கப்பட்டாரு, மறுக்கப்பட்டாரு, அதுக்கப்புறம் எப்படி ஒரு நல்ல மனிதநேயமிக்க ஒரு மனிதன் வந்து உதவி செஞ்சாரு, இன்னைக்கு எப்படி உலகத்துல வந்து தவிர்க்க முடியாத ஒரு உலக சாதனையாளராக கால்பந்துல வந்து லியோனல் Messi உயர்ந்து நிற்கிறாரு அப்படிங்கிற விஷயத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்னொன்று முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல வந்து ஒரு டேக்லைன் என்னன்னா, அவர் கூட இந்த இந்தியாவினுடைய சுற்றுப்பயணத்துல ஒரு போட்டோ எடுக்கணும் அப்படின்னா ஒரு போட்டோக்கு 10 லட்ச ரூபாய் வித் GST. இதுதாங்க மிகப்பெரிய ஒரு ஷாக்கா இருக்கு. ஐயோ என்னையா இது, நம்ம வந்து அப்படி கேலரியில இருந்துக்கிட்டு நம்ம விராட் கோலியோ அல்லது எப்பேற்பட்ட பிளேயர்ஸோ வந்து கிரிக்கெட்ல விளையாடிட்டு அப்படி போயிட்டாங்கன்னா அல்லது ஏர்போர்ட்ல எங்காவது பார்த்தோம்னா ஓரளவுக்கு ஈஸியாக வந்து அவங்க கூட நம்மளால போட்டோ எடுத்துட முடியுது. அதுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்றாங்க, அது கிரேட் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எல்லாருக்கிட்டையும் வந்து சூப்பராக பழகி அந்த ரெஸ்பான்ஸ் பண்ணி ஃபோட்டோ எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருக்கிறாங்க. ஆனால் அதை விட இது எவ்வளோ காஸ்ட்லி பாருங்களேன். வெளிநாட்டு பிளேயர் எத்தனைக்கும் 10 லட்ச ரூபாய் ஒரு போட்டோ எடுக்கிறதுக்கு. எப்படி 10 லட்ச ரூபாய்? இது 10 லட்ச ரூபாய் டைரக்டா லியோனல் மெஸ்ஸிக்கு போகுது அப்படின்னா கிடையாது. இங்க அவரை வர வைக்கிறதுக்கான சில நிறுவனங்கள் வந்து போட்டி போட்டாங்க. சில கோடிகள் இல்ல பல கோடிகள் கொடுத்து, அதாவது கிட்டத்தட்ட 100 கோடிக்கு மேல கூட பேரம் பேசியிருக்கிறாங்க. இவ்வளோ அவரை வரவேற்கணும் அப்படின்னா நீங்க 100 கோடி 120 கோடி வந்து அவருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. அது கரெக்டாக எக்ஸாக்டான அமௌண்ட் எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் அவ்வளோ கோடி அவருக்கு கொடுத்து அவரை வரவேற்கிற பொறுப்பு ஏதோ ஒரு நிறுவனம் எடுத்திருக்கிறாங்க. ஸோ அதனுடைய அடிப்படையில் அந்த நிறுவனம் என்ன பண்றாங்கன்னா, லியோனல் Messi கூட நாங்கள் ரொம்ப அமௌண்ட்டை ஸ்பெண்ட் பண்ணி நாங்கள் அவரை வர வச்சிருக்கோம், அவர் கூட ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னா நீங்கள் 10 லட்ச ரூபாய் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு செக் வச்சிருக்கிறாங்க. ஆனாலும் நம்ம மக்கள் அசரவே இல்லைங்க. 10 லட்சம் 20 லட்சம் கூட எடுப்பேங்க, இது கொடுப்பேங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு கியூ கட்டி வரிசை கட்டி அப்பாயின்மெண்ட்டை வாங்கிக்கிட்டு இருக்காங்களாம். ஸோ அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது எங்கே போய் முடிய போதோ தெரியலையப்பா அப்படிங்கிறது தான். பட் எது எப்படியாக இருந்தாலுமே வந்து ஒரு திறமைக்கு வந்து இந்த எல்லையே கிடையாது, சாதனைக்கு வந்து எல்லையே கிடையாது அப்படிங்கிறதுக்கு சூப்பரான ஒரு உதாரணம் இன்னைக்கு நமக்கு வந்து புரிய வச்சுக்கிட்டு இருக்காரு லியோனல் Messi அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா அவர் வேற நாடு வேற கண்ட்ரியிலிருந்து வந்து இன்னைக்கு இந்திய மக்கள் கிட்ட வந்து இவ்வளோ வரவேற்பு பெறுறதையும், அவர் இந்திய மக்கள் கொண்டாடுறதையும், அவருக்காக வந்து இவ்வளோ பெரிய உயரத்துல சிலை வைக்கிறதையும், இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ரொம்ப பெரிய ஒரு விஷயம் இல்லை, சூப்பரான ஒரு விஷயம். இதே மாதிரி நம்மளுடைய இந்திய பிளேயர்ஸும் கூட வெளிநாடுகளில் கொண்டாடப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு நமக்குள்ள வந்து, நம்ம கிரிக்கெட்ல ஒரு விராட் கோலியை வந்து வெளிநாட்டில் வந்து பயங்கரமா செலிப்ரேட் பண்ண மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் தோணுது. ஸோ அதுவும் நடந்துச்சுன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் இல்லையா? Thank you so much.